நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இன்னைக்கு இன்றைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் பனிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை, மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா முழுக்க சுவாதி நட்சத்திரம் தாங்க நடப்பில் இருக்கு. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா மீன ராசி நேயர்களுக்கே அந்த சந்திராஷ்டம நாள் வந்து நீடிக்கின்றதுங்க. சரி, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் மேச ராசி அன்பர்களே, மேஷத்திற்கு இன்றைய நாள் திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் நன்முறையில் முடியும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இவர்கள் இது இதெல்லாம் சிறப்பானதாக அமையும். கையில் நாலு காசு வருமான ஓட்டம் பார்க்கக்கூடிய அற்புதமான நாள். வாழ்க்கை துணையின் மூலம் லாபங்கள் கிடைக்கும் அல்லது நண்பர்கள் மூலம் லாபங்கள் கிடைக்கும். அதாவது நீங்க தனிச்சு செய்யறதை விட கூட்டா செய்கின்ற எந்த விஷயமும் இன்னைக்கு சக்சஸ் ஆகும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நாள். இந்த சமூக சேவை, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல பிரபல்யத்துவம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். வழக்குகள் கூட வெற்றியை தரும். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, வேலை வாய்ப்புகள் கிடைக்கின்ற அற்புதமான நாள். வெளியூர் வேலை வாய்ப்புகளுக்கு இன்னும் மிகச் சிறப்பான நாள். அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்துல நல்ல மேன்மை பெறுவீர்கள். உங்களுடைய கடுமையான உழைப்பால் அங்கீகாரம் பெறக்கூடிய அற்புதமான தினம் இன்றைய தினம். கடந்த ஒரு ரெண்டு தினமாவே ஆரோக்கியத்துக்கு இந்த நாள் சிறப்பாக இல்லை. கொஞ்சம் ஆரோக்கியத்துல கவனமாக இருந்துக்கிறது நல்லது. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும். அது மட்டும் இல்லாமல் தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தை கெடுத்து அதன் மூலம் தகப்பனார் வழியில சில நன்மைகளை கொடுக்கக்கூடியது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. அதே போல் இன்றைய தினம் இறை வழிபாடு செய்வதற்கும் மிக மிக மேன்மையான தினம். புத்திரபாக்கியம் சார்ந்தும் ஒரு சிலருக்கு நல்ல செய்திகள் உண்டு. அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் நல்லதொரு மேன்மை மிகுந்த நாள். ஆனால் ஆரோக்கியத்துல மட்டும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையக்கூடியது மாதிரியான வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகம். தொழில் சார்ந்து கொஞ்சம் பெரிய முதலீடுகள் போடாதீங்க. ஏதாவது செலவு பண்றதா இருந்தால் ஒரு பொருட்சேர்க்கை செய்யறதுக்கு இன்றைய தினம் சிறப்பான தினம். ஒரு ஆபரணம் வாங்கி வைக்கிறது, இல்லை ஒரு முக்கியமான பொருள் வாங்கி வைக்கிறது, இந்த மாதிரி பண்றது மிக மிக நல்லது. அதே போல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சிம்மராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் அலைச்சல்கள், கொஞ்சம் விரயங்கள் இருந்தாலும் இன்றைய தினம் எந்த ஒரு முயற்சியும் தடைகளுக்கு பிறகு உறுதியாக வெற்றிகளை தரும். வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு இந்த தினம் இனிய தினமாக சிம்மராசி நேயர்களுக்கு அமையப்பெறுகின்றது. கூடுதல் முயற்சிகள் மூலமாக சில விஷயங்கள்ல வெற்றிகளை காண்பீர்கள். வருமானத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் ஒரு சராசரியான நாளாக அமையப்பெறுகிறது. கன்னிராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் மிகச்சிறப்பான மேன்மையான நாள். வழக்குகள் வெற்றியை தரும். போட்டிகளை வெல்லக்கூடிய தினம் இன்றைய தினம். உங்களுக்கு யாராவது குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, வேலை பார்க்குற இடமா இருந்தாலும் சரி, இல்லை குடும்பமாக இருந்தாலும் சரி, அந்த குடைச்சல்களை கொடுக்கின்ற நபர் உங்களை விட்டு விலகிடுவார், இல்லை அந்த குடைச்சல் குறைஞ்சு போயிடும். அந்த மாதிரியான விதத்துல உங்களுக்கு வெற்றிகள் எட்டக்கூடியது மாதிரியான நாள். நினைத்ததை சாதிப்பீர்கள், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உத்தியோகத்தில் நல்ல மேன்மை வரக்கூடிய நாளாகவும் உத்தியோகம் சார்ந்து ஒரு நல்ல மேன்மையான நாளாகவும் அமைகின்றது. குழந்தை பாக்கியம் சார்ந்து உங்களுடைய முயற்சிகள், குறிப்பாக அதற்கான மருத்துவம் பார்க்கிற உங்களுடைய முயற்சிகள் செவ்வனே நல்லபடியாக நகரும். குலதெய்வ வழிபாடு செய்வதற்கு இன்றைய தினம் மிகச் சிறப்பான நாள். குழந்தைகளின் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் தேவை.
அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் வீண் விரயம், ஆடம்பர விரயம், தேவையில்லாம விரய செலவுகளை அதிகமாக செய்வீர்கள். உங்களுடைய பகட்டான வாழ்க்கையால் இன்றைய தினம் பல ஆயிரங்களை விரயம் செய்வது மாதிரியான ஒரு அமைப்பு உண்டு. அப்போ தேவையில்லாத விஷயங்களுக்காக மூக்க நுழைச்சு செலவு பண்றதை விட்டுட்டு பிரயோஜனமான செலவுகளாக இன்றைய தினம் மடை மாற்றுங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அன்பார்ந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றிகளை தரும். எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு உங்களுக்கு சில உறுதுணைகள் கிடைக்கும். நீங்க ஒரு நல்ல விஷயம் செய்ய போறீங்கன்னா இன்னைக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் நல்ல விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத ஒரு சிலருக்கு லாபங்கள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் உங்களை வந்து சேருகின்ற அற்புதமான நாள் தனுசுக்கு இந்த நாள். அன்பான மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வேலை வருமான ரீதியாக ஒரு நல்ல நகர்வு எல்லாமே சிறப்பாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கும் பார்த்தீங்கன்னா கைமேல் காசு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே போல் இந்த வீண் பேச்சுவார்த்தைகளை மட்டும் மகர ராசி நேயர்கள் இன்றைய தினம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னா வேலை பார்க்கிற இடங்கள்ல அனைவரின் நட்பையும் நீங்கள் பெறலாம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ஓரளவு மேன்மையான நாளாக அமைகின்றது. உத்தியோகத்தில் இடமாற்றங்கள், உத்தியோகம் சார்ந்த பயணங்கள் ஏற்படும். ஒரு சிலர் வேலைகளை விடுறது மாதிரியான ஒரு நாள், மீண்டும் வேற வேலைக்கு போகிறதுக்காக. அதே போல் தகப்பனார் வழியிலிருந்து கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஜாதகம், அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மாதிரியான நிலை இன்றைய தினம் ஏற்படும், பார்த்திருக்கணும். அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் சொல்ற அளவுக்கு சிறப்பான நாள் கிடையாது. வீண் வீணா எதையும் யோசிச்சு போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காதீங்க. இன்றைய தினம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாகும். எதை நம்பியும் பெரிய முதலீடுகளை தவிர்க்கிறது இன்றைய தினம் மிக மிக மேன்மை தரும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் எல்லா ராசி நேயர்களுக்குமே நன்றாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.